ரப்போடு பேசுங்கள், ரப்பிடம் கேளுங்கள், ரப்போடு உரையாடுங்கள், உங்கள் பாவச் சுமைகளை அங்கு இறக்கி வையுங்கள். அல்லாஹ் அழைச்சிக்கிட்டே இருக்கிறான், நீ கேளு நான் தருவேன். என் அடியான் என்னை நோக்கி வாரதை நான் நேசிக்கிறேன், விரும்புகிறேன்.
قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم.
குல், நபியே சொல்லுங்கள், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்கள் மீது அளவு கடந்து பாவங்கள் செய்து அநியாயம் செய்து அட்டூழியம் செய்த என்னுடைய அடியார்களே. குல், நபியே சொல்லுங்கள், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு, யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்கள் ஆன்மாக்களின் மீது அளவு கடந்து பாவம் செய்த என்னுடைய அடியார்களே, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து நீங்கள் நிராசை அடைந்து விட வேண்டாம். லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து நிராசை அடைந்து விடாதீர்கள். அல்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் உங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். அவன் மன்னிக்க கூடியவன், அவன் இரக்கமுடையவன். அல்லாஹ் மன்னிப்பு கிடைச்ச நரகம் உங்களுக்கு நரகத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். மன்னிப்பு கிடைச்ச சொர்க்கம் உங்களை வரவேற்கும். இரவையில்
كانوا قليلا من الليل ما يهجعون كانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون.
நல்லடியார்கள், நல்ல மக்கள் இரவையில் சொற்ப நேரம் உறங்குவார்கள், சஹருடைய நேரத்தில் இஸ்திக்ஃபார் செய்வார்கள். நாங்க சஹருடைய நேரத்தில் இஸ்திக்ஃபார் தேடுறோமா? அந்த சுண்ணாவை எடுத்துக்கொண்டோமா? அன்புக்குரிய சகோதரர்களே, ஒபில் அஸ்ஹார், ரமலான் வந்தால் தான் சஹருடைய நேரம் இருக்கிறது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நல்லடியார்கள் சஹருடைய வேளையில், நாம் சாப்பிடுகின்ற வேளையில் அவர்கள் அல்லாஹ்விடம் இஸ்திக்ஃபார் செய்வார்கள். அவர்கள் நல்லவர்கள், முத்தகீன்கள், சொர்க்கவாதிகள். இரவில கொஞ்ச நேரம் தான் உறங்குவாங்க. ஏன்? இரவில் ரப்போடு உரையாடுவார்கள். ஒபில் அஸ்ஹார் ஹும் யஸ்தக்ஃபிரூன். சாப்பிட்டு முடிஞ்சிட்டீங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 சொல்லுங்க, இந்த வசனத்துக்குள்ள வந்துடுவீங்க. சாப்பிட்டு முடிஞ்சிட்டு ஒரு இஸ்திக்ஃபார் சொல்லிடுங்க, இந்த வசனத்துக்குள்ள வந்துடுவீங்க.
அல்லாஹ் சொல்றான், நீ எவ்வளவு பாவம் செஞ்சா நான் மன்னிக்க ரெடி. எனக்கு இன்றைக்கு பாவம் சுமை கூடிருச்சுண்டா சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தின்னு சொல்லி நூறு விடுத்தம் இன்றைக்கு சொல்லிருங்க. இன்றைக்கு எனக்கு பாவம் சுமை ரொம்ப கஷ்டமா இருக்குது, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குதா, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி. மன் கால சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி மிஅத மர்ரா ஹுத்தத் ஹதாயாஹு வலவ் கானத் மித்ல ஜபதில் பஹர். ஒரு நாளைக்கு யார் ஒரு நூறு விடுத்தம் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி என்று சொல்வாரோ அவருடைய பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும் மன்னிக்கப்படும் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புக்குரிய சகோதரர்களே, சஹீஹான ராஹுல் புகாரி முஸ்லிம் சஹீஹான செய்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி அல்லாஹ் எப்படி லேசுபடுத்தி வைத்திருக்கிறான், அல்லாஹ் எப்படி லேசுபடுத்தி வைத்திருக்கிறான். அப்ப எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்திக்ஃபார் என்பது சஹருடைய வேளையிலும் இருக்க, இருக்க வேண்டும். தொழுகை முடிந்து விட்டால் என்ன சொல்றோம்? அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ். வெற்றிகள் வந்து விட்டது, வாழ்க்கையில பெரிய பெரிய அருள் கிடைத்து விட்டது. இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஅய்தன் الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا. எல்லாருக்கும் தெரிஞ்ச சூரா. நபியே இதா ஜாஅ நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய நஸ்ர் உதவி வந்து விட்டால், அல்லாஹ்வுடைய வெற்றி உங்களுக்கு கிடைத்து விட்டால், மக்கள் கூட்டம் கூட்டமாக இந்த மார்க்கத்துக்குள்ள நுழைகிறதை நீங்கள் பார்த்தால் சந்தோஷப்படுங்கன்னு சொல்ல இல்லை. அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யுங்க, அல்லாஹ்வை அதிகமா இஸ்திக்ஃபார் செய்யுங்க. சந்தோஷம் வந்தாலும் இஸ்திக்ஃபார் செய்யுங்க, கவலை வந்தாலும் இஸ்திக்ஃபார் செய்யுங்க. வாழ்க்கையின் எல்லா நொடிகளிலும் இஸ்திக்ஃபார் இருக்க வேண்டும். ஏன் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான்.